மாவு என்பது உபதேசத்தை குறிக்கும், புளிப்பு என்பது பாவத்தை குறிக்கும். பாவ சுபாவங்கள் அவர்களுக்குள் இருக்கக்கூடாது, பாவத்தை ஏற்றுக்கொள்ளக்கூடாது, தீட்டுள்ளதை ஏற்றுக்கொள்ளக்கூடாது. துன்மார்க்கருடைய ஆலோசனையில் நடவாமலும் பாவிகளுடைய வழியில் நில்லாமலும் பரியாசக்காரர் உட்காரும் இடத்தில் உட்காராமலும் கர்த்தருடைய வேதத்தில் தியானமாயிருக்கிற மனுஷன் பாக்கியவான். நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய அன்பும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றென்றைக்கும் இருப்பதாக. தலைப்பு: நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. லேவியராகமம் 6ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம் முதல். இந்த காலத்தில் நாம் புரிந்து கொள்ள வேண்டிய பல வேத ரகசியங்களை இந்த இடத்தில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த வேத பகுதிகளை அதிகமாய் நாம் தியானிப்பதில்லை பொதுவாக. இதில் நம்முடைய வாழ்க்கையில் நாம் கடைபிடிக்க வேண்டிய பலவித காரியங்கள், அதனால் என்ன நற்பயன் ஏற்படும், அப்படி கடைபிடிக்காததினால் நம் வாழ்க்கையில் வருகிற துன்பங்கள் என்ன என்பதை குறித்து சற்று ஆராய்ந்து பார்ப்போம். இந்த வேத பகுதி முழுவதும் ஒரு ஆசாரியர் எப்படி பலி செலுத்த வேண்டும், அவர்கள் தேவாலயத்தில் என்னென்ன காரியங்களை அவர்கள் செய்ய வேண்டும் என்பதை குறித்து இந்த வேத பகுதியில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. சர்வாங்க தகன பலி எப்படி கொடுக்கப்பட வேண்டும், அந்த பலி செலுத்தும் போது பலிபீடம் எப்பொழுதுமே அந்த பலி செலுத்தும் போதும் இரவு முழுவதும் பகல் முழுவதும் எப்பொழுதும் எல்லா சூழ்நிலையிலேயும் சர்வாங்க தகன பலிபீடத்தில் அக்னி எரிந்து கொண்டே இருக்க வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதே போல தேவாலயத்தில் குத்து விளக்கில் எப்பொழுதும் இரவில் முழுவதும் அணையாமல் விளக்கை ஆசாரியர்கள் பாதுகாத்து அதை எண்ணெய் ஊற்றிக் கொண்டிருக்க வேண்டும் என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. அணையக்கூடாது, அதை எரிய வைத்துக் கொண்டே இருக்க வேண்டும் ஆசாரியர்கள். இப்படி அவர்களுக்கு பொறுப்பு கொடுக்கப்பட்டது. இதை ஏன் நம்ம இப்பொழுது கற்க வேண்டும் என்றால், இது முழுவதும் நம்மளுடைய தனிப்பட்ட வாழ்க்கைக்கு இது பிரயோஜனம் உள்ளதா இருக்கும். இதன் பொருள் நம்முடைய ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கையிலும் இருக்கிறது. பலிபீடத்தின் நெருப்பு எரிந்து கொண்டே இருக்க வேண்டும் என்பதின் பொருள் இரண்டு காரியங்கள் சொல்லலாம். நாம் எப்பொழுதும் கர்த்தருக்கு நன்றி செலுத்துகிறவர்களாக துதிபலி செலுத்திக் கொண்டே நாம் இருக்க வேண்டும். காலை மாலை இரவு என்றும் எந்த நேரத்திலும் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் சொல்ல வேண்டும். எல்லா காரியங்களிலும் சாதாரணமாக சாப்பிடும் போது கர்த்தருக்கு ஸ்தோத்திர பலி செலுத்தி நன்றி செலுத்தி சாப்பிட வேண்டும். ஒரு கூல்ட்ரிங்க் குடித்தாலோ அல்லது தண்ணீர் குடித்தாலோ எப்பொழுதும் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் சொல்லி சாப்பிடுவதும் குடிப்பதும் நன்மை பயக்கும். நமக்கு ஒரு நற்காரியங்கள் நடக்கும் போது, நாம் ஒரு செயலை செய்யும் போது எல்லா செயலிலும் கர்த்தருடைய கிருபை நமக்கு இருக்கிறது. நாம் நடந்து செல்லுகிறோம் என்றால் நாம் போகிற காரியங்கள் நடக்க வேண்டும். அதற்கு கர்த்தர் நமக்கு பலன் தருகிறார், நமக்கு அன்றாட ஆகாரத்தை தருகிறார், சந்தர்ப்ப சூழ்நிலைகளை ஏற்படுத்தி தருகிறார். அதற்கு நன்றி செலுத்த வேண்டும். இன்றைய நாளை நான் உயிரோடு இருக்கிறேனே, இந்த நாளை நான் காண்கிறேனே, அதற்கே நன்றி சொல்ல வேண்டும்.
நம்முடைய வாழ்க்கையில் அன்றாட ஆகாரத்தை, நம்முடைய தேவைகள் எல்லாவற்றையும் கர்த்தர் கொடுக்கிறார். நம்மை நன்றாக கர்த்தர் வைத்திருக்கிறார் என்றால் அதற்கு நாம் நன்றி சொல்ல வேண்டும். அன்றாடம் நமக்கு தண்ணீர் தருகிறார், காற்றை, நல்ல காற்றை கொடுக்கிறார், நல்ல ஆகாரத்தை கொடுக்கிறார், அதற்காக நாம் நன்றி சொல்ல வேண்டும். இதில் எது குறைவுபட்டாலும் நம்முடைய நிலைமை மோசமாயிருக்கும். அதுதான் இந்த அக்கினி பலிபீடத்தின் மேல் எப்பொழுதும் எரிந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லியிருக்கிறது பொருளாய் இருக்கிறது. ஆசாரியர்களுக்கு போஜன பலி செலுத்தப்படும் மாவில் மீந்தது, தகன பலியாக செலுத்தப்பட்ட மீந்த மாவை ஆசாரியர்களும் அவர்கள் பிள்ளைகளும் அப்பமாக சுட்டு சாப்பிடுவார்கள். அப்படி செய்யும் போது அது புளிப்பில்லாத அப்பமாய் பண்ணப்பட வேண்டும். அது புளிப்புள்ளதாய் இருக்கக்கூடாது. அப்படி என்றால் அதில் ஈஸ்ட் சேர்க்கக்கூடாது என்று கர்த்தர் சொல்லியிருக்கிறார். சரி, இப்படி ஏன் இந்த காரியத்தை சொல்லியிருக்கிறார்? அது இந்த காலத்திற்கேற்ற பொருள் என்ன என்றால், ஆசாரியர்கள் என்பவர்கள் கர்த்தருடைய சமூகத்தில் ஊழியம் செய்கிறவர்கள், கர்த்தருடைய திருச்சபையில் வேலை செய்கிறவர்கள், கர்த்தருடைய சபை காரியங்களை, ஊழிய காரியங்களை செய்பவர்கள். இப்படிப்பட்டவர்கள் புளிப்புள்ளதை புசிக்க கூடாது கர்த்தருடைய சமூகத்தில் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. புளிப்பு என்பது, மாவு என்பது உபதேசத்தை குறிக்கும், புளிப்பு என்பது பாவத்தை குறிக்கும். பாவ சுபாவங்கள் அவர்களுக்குள் இருக்கக்கூடாது, பாவத்தை ஏற்றுக்கொள்ளக்கூடாது, தீட்டுள்ளதை ஏற்றுக்கொள்ளக்கூடாது. சுலபமாக சொல்ல வேண்டும் என்றால், வெளிப்படையாக சொல்ல வேண்டும் என்றால், துன்மார்க்கருடைய ஆலோசனையில் நடவாமலும் பாவிகளுடைய வழியில் நில்லாமலும் பரியாசக்காரர் உட்காரும் இடத்தில் உட்காராமலும் கர்த்தருடைய வேதத்தில் தியானமாயிருக்கிற மனுஷன் பாக்கியவான் என்று சங்கீதம் 1 சொல்லப்பட்டிருக்கிறது போல, இப்படிப்பட்ட ஆசாரிய பணியை செய்கிறவர்கள், கர்த்தருடைய பிள்ளைகளாக கர்த்தருக்கு ஊழியம் செய்கிறவர்கள் செய்ய வேண்டிய முதல் முக்கியமான காரியம், நமக்கு நன்றாக தெரிந்த விஷயங்கள் விக்கிரக ஆராதனை செய்யக்கூடாது, விக்கிரகங்களுக்கு படைத்ததை சாப்பிடக்கூடாது, இதெல்லாம் நமக்கு தெரிந்ததே, இதையெல்லாம் செய்யக்கூடாதுதான், சரியானதுதான். ஆனால் இது மட்டும் போதாது, இதை போல இன்னொரு காரியத்தையும் செய்ய வேண்டும். அது மிக மிக முக்கியமானதா இருக்கிறது. அது என்னவென்றால், இந்த சங்கீதம் 1ஆம் அதிகாரத்தில் சொல்லப்பட்டிருக்கிறபடி பரியாசக்கார, துன்மார்க்க, பாவிகள், பரியாசக்காரர் இவர்களோடு சேரக்கூடாது. அவர்கள் பேச்சை கேட்கக்கூடாது, அவர்கள் உட்காரும் இடத்தில் உட்காரக்கூடாது, அவர்கள் போகும் வழியில் நிற்கக்கூடாது. அவர்களுக்கும் துன்மார்க்கருக்கும் ஊழியக்காரர்களுக்கும் சம்பந்தமே இருக்கக்கூடாது, பிரிந்திருக்க வேண்டும்.
தீமையான மனிதர்கள் என்று தெரிந்தால், பாவிகள் என்று தெரியும் போது அவர்களை விட்டு விலகுவதே புத்திசாலித்தனம். ஏனென்றால் கொஞ்சம் புளித்த மாவு நல்ல மாவையும் புளிக்க பண்ணும், கெட்டு போக பண்ணும். அது போல கொஞ்சம் புளித்த மாவை எடுத்து நல்ல மாவில் ஊற்றினால் அது சீக்கிரமா எல்லாவற்றையும் கெடுத்து புளிக்க வைத்து விடும். அது போலதான் நாம் நம்மை சுத்திகரித்து கர்த்தருடைய வசனங்களால் கர்த்தருடைய சமூகத்தில் காத்திருந்து நம்மை சுத்திகரித்து கொண்டு வரும் வேளையில் நம்முடன் சேர்ந்திருப்பவர்கள் நம் குடும்பத்தாராய் இருக்கலாம், உறவினர்கள், நண்பர்கள், வேலை ஸ்தலங்களில் இருப்பவர்கள், அக்கம் பக்கத்தார் என்று எவ்வளவு இருந்தாலும் யாராய் இருந்தாலும் அவர்களோடு நாம் ஐக்கியம் கொள்ளக்கூடாது. அவர்களோடு சேர்ந்து விட்டால் கண்டிப்பாக நாமும் பாவம் செய்து அதனால் கர்த்தருடைய நியாய தீர்ப்பை பெற்று அதனால் துன்பத்தை அனுபவித்துக் கொண்டிருப்போம். அதனால் அப்படிப்பட்டவர்களை விட்டு விலக வேண்டும். பெற்ற தாயா இருந்தாலும், நாம் பெற்ற பிள்ளையா இருந்தாலும், கணவனா இருந்தாலும், மனைவியா இருந்தாலும், எப்படிப்பட்ட உறவாய் இருந்தாலும் சரி, கர்த்தருக்கு விரோதமாய் செயல்படுகிறார்கள் என்று தெரிந்தால் அப்படிப்பட்டவர்களை விட்டு விலக வேண்டும். ஒருவேளை நம்முடைய குடும்பத்தார் நெருங்கிய உறவு என்று சொன்னால் விலக முடியாது என்று சொன்னால் அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது, விலகிதான் ஆக வேண்டும். ஆனால் விலகுதல் என்பது நம்முடைய மனதளவில் இருக்க வேண்டும். அவர்களை விட்டு நாம் மனதளவில் விலகி இருக்கிறது நமக்கு மிகுந்த பாதுகாப்பை தரும். அது எப்படி என்றால், நாம் ஒன்றாக இருக்கலாம், ஒரே வீட்டில் கூட இருக்கலாம், ஆனால் அதிகமாய் அவர்களிடம் பேசக்கூடாது. அவர்கள் விஷயத்தில் நாம் தலையிடுவதோ, நம்முடைய விஷயத்தில் அவர்கள் தலையிடுவதோ அப்படி இல்லாமல் துன்மார்க்கரை விட்டு, பாவிகளை விட்டு, பரியாசக்காரரை விட்டு பிரிந்திருப்பது நம்முடைய நிம்மதியை நம்மால் காப்பாற்றிக் கொள்ள முடியும். நாம் உறவாடி கொண்டிருந்தால் பாதிப்பு நமக்கு தான். அதனால் சற்று விலகி இருப்பதையும் மௌனமாய் இருப்பதையும் அமைதியாய் இருப்பதையும் கற்றுக்கொண்டால் மிக சுலபமாக நெருக்கடியான சூழ்நிலைகளில் இப்படி நாம் வாழ்ந்து கொண்டு நம்மை பாவத்திற்கு தப்பி வைத்துக் கொள்ளலாம். கர்த்தருடைய கோபத்திலிருந்து நம்மை காப்பாற்றிக் கொள்ளலாம். அதனால் அவர்கள் மேல் அன்பில்லாமல் இருக்கக்கூடாது. அவர்களிடத்தில் அன்பாய் இருக்க வேண்டும், அவர்களை நேசிக்க வேண்டும், அவர்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை செய்ய வேண்டும், அவர்களுக்கு நம்மாலான எல்லா உதவிகளையும் செய்ய வேண்டும். ஆனால் அவர்களுக்குள் இருக்கிற சத்துரு அவன்தான் துன்மார்க்கத்தை தூண்டுகிறவன், அவனை நாம் எதிர்க்க வேண்டும். நாம் பேசும்போது அவர்களுக்குள் இருக்கிற பொல்லாத ஆவிகளும் நம்முடைய பரிசுத்த ஆவியானவரும் அங்கு மோதல் ஏற்படும். அதனால் வேண்டாம், அப்படிப்பட்டவர்களை விட்டு நாம் விலகி இருப்பது, மௌனமாய் இருப்பது மிகவும் நல்லது. இப்படிதான் கர்த்தருடைய ஊழியக்காரர்கள் தங்களை தாங்களே காத்து கொள்ள வேண்டும். அடுத்ததாக, பலிபீடத்தின் மேல் எப்பொழுதும் அக்கினி எரிந்து கொண்டிருக்க வேண்டும் என்று கர்த்தர் சொல்லியிருக்கிறார். இது தகன பலிபீடத்தில் எப்பொழுதுமே அந்த அக்கினி எரிந்து கொண்டிருக்க வேண்டும். அதன் மேல் கட்டைகளை போட்டு எரித்து கொண்டிருக்க வேண்டும் ஆசாரியர்கள். பலி செலுத்தப்பட்டு கொண்டே இருக்கும். அதிக நேரம் பலி செலுத்தப்பட்டு கொண்டே இருக்கும். அதில் அக்னியும் எரிந்து கொண்டே இருக்கும். கீழே சாம்பல் கொட்டிவிடும். இப்படியாக அதை செய்ய வேண்டும் என்று கர்த்தர் சொல்லியிருக்கிறார். இதன் பொருள் என்ன என்றால், இதை கர்த்தருடைய வார்த்தையின்படி ஆதியாகம காலத்திலிருந்து நடக்கிற சம்பவங்களை ஆராய்ந்து பார்க்கும்போது ஒரு காரியம் வெளிப்படுகிறது. கர்த்தர் சொன்ன பலிபீடத்தின் அக்கினி எரிந்து கொண்டிருக்க வேண்டும் என்ற வார்த்தை இரத்த சாட்சிகளின் மரணத்தை குறிக்கிறது. வெளிப்படுத்தலில் அங்கு இரத்த சாட்சிகள் பலிபீடத்தின் அடியில் பரலோகத்தில் நிற்கிறார்கள் என்றும், அவர்கள் எங்களுக்கு எப்பொழுது நீதி செய்வீர் என்று கேட்கிறார்கள் என்றும் எழுதப்பட்டிருக்கிறது. அதே போல ஆதியாகம காலத்தில் ஆபேலின் இரத்தம் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டது இந்த பூமியிலிருந்து என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. இப்படி இருக்க ஆதியாகம காலத்திலிருந்து வெளிப்படுத்தல் காலம் வரைக்கும் அன்று முதல் இன்று வரை உலக வரலாற்றை பார்க்கும் போதும் தொடர்ந்து ஒவ்வொரு காலகட்டத்திலும் இரத்த சாட்சிகள் மரித்து கொண்டே இருக்கிறார்கள். இந்த சம்பவத்திற்கு முடிவில்லை. இந்த காலம் இருந்தது, கொஞ்ச காலம் இரத்த சாட்சிகள் மரித்தார்கள், அப்புறம் இல்லை என்று சொல்ல முடியாது. முதல் பிறந்த பிள்ளைகள் காயினும் ஆபேலுமாய் இருக்கிறார்கள். அவர்கள் இருவரில் ஒருவர் கொலைகாரராகவும் ஒருவர் கொல்லப்பட்டவர்களாக இருக்கிறார். கொலை என்பது முதலிலே நடந்திருக்கிறது. இரத்த சாட்சி என்றால் என்ன? சாகிறவர்கள் எல்லோரும் இரத்த சாட்சிகள் அல்ல. கர்த்தருக்கு பரிசுத்தமாய் வாழ்கிறவர்கள், கர்த்தருடைய நாமத்தின் நிமித்தம் கொல்லப்படுகிறவர்கள் தான் இரத்த சாட்சிகள். அதாவது கர்த்தருக்கு பரிசுத்தமாய் வாழ்ந்து கொண்டிருப்பவர்கள், அவர்கள் குற்றமற்றவர்களாய் இருப்பார்கள். அப்படிப்பட்டவர்கள் மேல் துன்மார்க்கமாய் எந்த மனிதன் அந்த நீதிமானை கொல்லும் போது, குற்றமற்ற இரத்தத்தை சிந்தும் போது அது இரத்த சாட்சியாய் இருக்கிறது. இப்படிப்பட்ட மரணம் ஆதி காலம் முதல் இன்று வரை, இனியும் கர்த்தருடைய வருகை வரை இந்த இரத்த சாட்சி மரணம் என்பது கர்த்தரால் சொல்லப்பட்டது. பொல்லாத சாத்தானின் பாவம் ஏவாளம்மா முதல் தொடங்கி இன்று வரை செயல்பட்டு கொண்டிருக்கிறது. கர்த்தருடைய வருகை வரைக்கும் அவன் அதிகமாக, அவனுடைய வேகமும் அவனுடைய வீரியமும் அதிகமாய் இருக்கிறது. அவனுடைய செயல்பாடுகள் எல்லாம் அவனுடைய வேகம் கூடிக்கொண்டே இருக்கிறது. அவனுடைய துன்புறுத்தும் வீரியம் அதிகமாய் கொண்டே இருக்கிறது. இது எங்கு போய் முடியும் என்றால், மூன்றாவது தேவாலயம் கட்டப்படும் எருசலேமில். அங்கு அந்த மோரியா மலையின் மேல் மூன்றாம் தேவாலயம் கட்டப்படும். அந்த தேவாலயத்தின் மேல் இவன் போய் அந்த தேவாலயத்திற்குள் இவன் நுழைந்து அங்கு அக்கிரமம் செய்வான். அப்படிப்பட்ட ஒரு தீமை நடக்கும் போது கர்த்தருடைய வருகை நடக்கும். அதுதான் அவனுடைய பாவத்தின் உச்சகட்டமாக இருக்கும். இப்படிப்பட்ட கொடுமையான காரியங்கள் நடக்க இருக்கிறது. அந்த காலத்தில் கர்த்தருடைய பிள்ளைகள் இன்னும் அதிக அதிகமாய் கொல்லப்படுவார்கள். இரத்த சாட்சிகள் மரணம் இன்னும் அதிக அதிகமாய் நடக்கும். கர்த்தருக்காக மனதார வாழ நாம் பழக வேண்டும். உலக இச்சைகளை மனதில் வைத்துக் கொள்ளக்கூடாது. மரணம் என்பது ஒன்றும் இல்லை. அது ஒரு சிறிய காரியம், ஒரு நிமிட காரியம்தான். அது நம்மை பாதிக்க கூடாது. நம்முடைய பரிசுத்த வாழ்க்கையை மரணம் பாதிக்க கூடாது. இப்பொழுதே உலக இச்சைகளை விட்டு நம் இருதயத்தை ஆயத்தப்படுத்திக் கொள்ள வேண்டும். எப்படி ஒரு இராணுவ வீரர் தங்கள் இருதயத்தை ஆயத்தப்படுத்தி இருக்கிறார்களோ, நம்முடைய இந்திய தேசத்தில் சுதந்திர போராட்டத்திற்காக எத்தனையோ பேர் ஜீவனை எண்ணாமல் மரித்திருக்கிறார்கள். எத்தனையோ பேர் உயிர் கொடுத்ததினால் இன்று சுதந்திரமாய் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். தேசத்திற்காகவே அப்படி செய்தார்கள். அப்படி இருக்கும் போது நித்திய ஜீவனை பெறப்போகிற நாம் கர்த்தருக்காக வாழ்வதிலும் மரணம் என்பது எந்த நேரத்திலும் எப்பொழுதும் வரலாம். இப்படி எத்தனையோ காரியங்கள் இருக்கிறது. ஆனாலும் எல்லாவற்றிலும் காத்து வருகிற நம் ஆண்டவர் அவர் நம்மை கடைசி வரை காத்து கொண்டு இருக்கும் போது எந்த நிலையில் மரணம் வந்தால் என் அடுத்த நொடியே நான் கர்த்தருடைய சன்னதியில் நிற்கப் போகிறேன், எனக்கு என்ன கவலை என்ற துணிச்சல் நமக்கு வேண்டும். மரணத்தை கண்டு அஞ்சக்கூடாது, பாடுகளை கண்டு அஞ்சக்கூடாது. இவை எல்லாம் அற்பமானதே. நம்முடைய இருதயத்தை உறுதிப்படுத்தி வைத்துக் கொள்ள வேண்டும். நாம் ஒரு போர் வீரர் போல நம் இருதயத்தை ஆயத்தப்படுத்தி வைத்துக் கொள்ள வேண்டும். துன்பம் தானே, பாவம் செய்தால் துன்பம் வருமே, அனுபவிக்க மாட்டோமா? தப்பித்துக் கொள்ள வழி இல்லை என்றால் எல்லாவற்றையும் சுமந்துதான் தீர்க்கிறோம். நோய் வருகிறது, துன்பப்படுகிறோம், என்ன செய்ய முடியும்? அப்படி இருக்க அதனால் நரகத்திற்கு தான் செல்ல முடியும். அப்படி இருக்க நன்றாக வாழ்கிறோம், கர்த்தருக்காக வாழ்ந்து அவருக்காக ஜீவன் கொடுக்கும் வாய்ப்பு நமக்கு கிடைத்தால் அதை பயன்படுத்தி கொண்டு நித்திய ஜீவனை சுதந்திரித்து கர்த்தருடைய சன்னதியில் உயர்ந்த ஸ்தானத்தில் போய் சேரலாம். அப்படிப்பட்ட காரியங்களின் மேல் விருப்பம் வைப்போம். உலக இன்பங்களை வெறுத்து ஒதுக்குவோம். கர்த்தர் சொல்லியிருக்கிற வேத வசனங்கள் எல்லாவற்றையும் தியானித்து கர்த்தருக்காக பிறந்தோம், கர்த்தருக்காக வாழ்கிறோம், கர்த்தருக்காக மரிப்போம். கர்த்தருடைய சித்தத்தை நிறைவேற்ற நம் வாழ்க்கைக்கு இடம் கொடுப்போம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. மாரநாதா.